ஒவ்வொரு நாள் தொடங்கும் போதும் இருக்கிற புத்துணர்ச்சி அந்த நாள் முடியும் போது இருக்கிறது இல்லை. பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் இருக்குது. அவற்றை நம்ம திட்டமிட்டு செய்யும்போது நமது புத்துணர்ச்சியை தக்க வச்சுக்க முடியும். ஆனாலும் இயல்பானவை அப்படின்னு நினச்சிருக்கிற சில பழக்கங்கள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கான அபாயம் இருக்குது. அதை கண்டினியூவாக நம்ம செஞ்சுட்டு வரும்போது ஆரோக்கியத்துக்கு இடையூறாக மாறிடவும் செய்யலாம். அதனால் அந்த விஷயங்களை சரி செஞ்சுக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட காலணிகள் நம்ம உடலோட மொத்த எடையையும் சுமக்கிறது இந்த செருப்புகள் தான். ஹீல் செருப்புகள் அன்றாடம் பயன்படுத்துறதுக்கு ஏற்புடையவை அல்ல அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கி பெரும்பாலானவங்க அதைத்தான் உபயோகிக்கிறோம். ஹீல் செருப்புகளை பயன்படுத்துறதுனால நாளடைவில் நம்ம முதுகுத்தண்டு, முட்டி இணைப்புகள் எல்லாமே வெகுவாக பாதிக்கப்படக்கூடும். அதனால தினசரி ஹீல் செருப்புகள் பயன்படுத்துறதை கண்டிப்பாக தவிர்க்கணும். அவசியம் பயன்படுத்த நினைக்கிறவங்க ஹீல்ஸ் குறைவான செருப்புகளை அணிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக். பெண்கள் தினமும் கல்லூரி அப்புறம் அலுவலகங்களுக்குன்னு எடுத்து செல்கிற ஹேண்ட்பேக் அதிக எடையுள்ளதாக இருக்கக்கூடாது. ஹேண்ட்பேக்கில் மொபைல், ப பவர் பேங்க், அப்புறம் துப்பட்டா, டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்ட ஏராளமான பொருட்களை வச்சுருப்பாங்க. அதனால் பலரும் பெரிய ஹேண்ட்பேக்குகளை பயன்படுத்துகிறாங்க. ஹேண்ட்பேக்கை தோளோட ஒரு பக்கம் மட்டும் உபயோகப்படுத்துறதுனால அதில் அதிக சுமை இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா இது தோள்பட்டை வலி அப்புறம் கழுத்து வலிக்கு வித்திடுற நிலைமை ஏற்படும். எனவே தேவையற்ற பொருள்களை குப்பைகளை மாதிரி ஹேண்ட்பேக்கில் இது பண்ணாமல் வாரத்தில் ஒரு தடவையாவதும் அதெல்லாத்தையும் கழிச்சிட்டு அளவான சுமையோட பைகளை உபயோகிக்கிறது சிறந்தது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மேக்கப். திருமண ரிசப்ஷன், பிறந்தநாள் பார்ட்டி இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு மாலை நேரங்களில் மேக்கப் போட்டுட்டு போனோம்னு சொன்னால் நைட்டு திரும்புறதுக்கு கண்டிப்பாக பத்து மணிக்கும் ஆகிடும். நம்ம ரொம்ப நேரம் பயணம் செஞ்ச சோர்வில் நம்ம மேக்கப்பை க்ளீன் பண்ணாமல் தூங்கிடுறவங்க நிறைய பேர் இருக்கோம். ஐலைனர், மஸ்காரா இந்த மாதிரி மேக்கப் சாதனங்களில் இருக்கிற கெமிக்கல்கள் இரவு முழுவதும் முகத்தில் இருந்துச்சுன்னா சரும பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் கண்களில் தோன்ற இன்ஃபெக்ஷன், எரிச்சலையும் ஏற்படுத்திடும். அதனால எவ்வளவு தாமதமானாலும் மேக்கப்பை நீக்கிட்டு அகற்றிட்டு அதுக்கப்புறமா தூங்க செல்றதை வழக்கமாக வச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரத்து தூக்கம். பொதுவாகவே இல்லத்தரசிகளாக இருக்கிற பெண்கள் வேலைகளை முடித்த அசதியில் மதியம் சாப்பிட்டோன்னையும் உறங்குறத வழக்கமாக வச்சுருக்காங்க. இதை மாற்ற வேண்டியது அவசியம். அன்றாடம் இந்த மாதிரி தூங்குவது உடம்புல கொழுப்புகள் அதிக அளவில் சேர்றதுக்கு வழிவகுத்துடும். நம்ம மதிய நேர தூக்கத்துக்கு குட் பை சொல்லிட்டு அந்த நேரத்தில் மனதுக்கு பிடித்த விஷயங்கள்ல கவனத்தை திருப்புவது நல்லது. அப்படியும் நம்மளுக்கு ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா கொஞ்ச நேரம் படுத்திருக்கலாம், ஆனால் தூங்கக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளாடை தேர்வில் கவனமாக இருக்கணும். ஏறத்தாழ எழுபது சதவீதம் பெண்கள் சரியான அளவுகளில் ப்ராவை தேர்ந்தெடுத்து அணியறதில்லைன்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு முழு காரணம் ப்ரா வாங்கும்போது இருக்கிற கூச்சமும் தயக்கமும் தான். வெளித்தோற்றத்துக்காக மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திலையும் உள்ளாடையோட பங்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டோம்னாவே தயக்கம் விலகி ஓடிடும். பொருத்தமற்ற அளவு ப்ரா போடுறதுனால முதுகு அப்புறம் கழுத்து பகுதிகளில் வலி ஏற்படுறதோட ரத்த ஓட்டம் சீரான முறையில் அமையாது. அதனால் ப்ரா அளவை தோராயமாக நம்மளே கணக்கிடாமல் தெளிவான அளவை எடுத்து சரி பார்த்து வாங்குறது அவசியம். பெண்களோட மனதையும் உடலையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்ல பழக்கங்களை பின்பற்றினோன்னா ஒவ்வொரு தினமும் மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.